நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கிருஷ்ணகிரி நகராட்சியின் நகர்மன்ற தேர்தலில் போட்டியிட்ட திமுகவைச் சேர்ந்த ஃபரிதா நவாப் பெரும்பான்மையான கவுன்சிலர்களின் ஆதரவோடு இரண்டாவது முறையாக மீண்டும் நகர்மன்ற தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். இவர் பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் கடந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே சில குறிப்பிட்ட கவுன்சிலர்களுக்கும் நகரமன்ற தலைவர் ஃபரிதா நவாபிற்கும் இடையே கருத்து மோதல் இருந்து வந்தது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தினசரி காய்கறி மார்க்கெட் வசூல் செய்யும் டெண்டரை கடந்த முறையை காட்டிலும் பாதி விலையாக குறைத்து ஆறு திமுக கவுன்சிலர்கள் ஒன்று சேர்ந்து டெண்டர் எடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த டெண்டருக்கு ஒப்புதல் அளித்து கையொப்பம் இடுவதில் நகர்மன்ற தலைவர் ஃபரிதா நவாபிற்கும் அந்த ஆறு கவுன்சிலர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நகரமன்ற தலைவரை மாற்ற வேண்டும் எனவும் உடனடியாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் எனவும் கடந்த அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி திமுக கவுன்சிலர்கள் இருபத்தி மூன்று பேர் சேர்ந்து கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி ஆணையாளர் சதீஷ்குமாரிடம் மனு அளித்தனர். நவம்பர் பத்தாம் தேதி நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடத்துவதாக அறிவிக்கப்பட்டது. வாக்கெடுப்பு நடத்த வேண்டுமானால் ஐந்தில் நான்கு பங்கு ஆதரவு தெரிவித்தால் மட்டுமே வாக்கெடுப்பு நடத்த முடியும் என அரசு விதி. அதாவது முப்பத்து மூன்று கவுன்சிலர்களில் இருபத்தி ஏழு பேர் கலந்து கொண்டால்தான் வாக்கெடுப்பு நடத்த முடியும். திமுகவில் இருபத்தி நான்கு பேர், கூட்டணி கட்சியான காங்கிரஸில் ஒரு கவுன்சிலர் என சேர்ந்தால் இருபத்தி ஐந்து பேர்தான் உள்ளனர். மேலும் இரண்டு பேர் தேவைப்பட்ட நிலையில் அதிமுக பாஜகவில் உள்ள ஆறு பேரையும் வரவழைக்க அதிமுக துணை பொதுச் செயலாளரான கே பி முனுசாமியிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு சென்னையில் முதலமைச்சர் முன்னிலையில் நடைபெற்ற உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஒய் பிரகாஷிடம் கட்டாயம் மேற்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும், குறிப்பாக அதிமுக துணை பொதுச் செயலாளரான கே பி முனுசாமியின் வேப்பனப்பள்ளி தொகுதியில் அவரை தோற்கடித்து நாம் வெற்றி பெற வேண்டும், இல்லையென்றால் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்படும் என எச்சரித்து அனுப்பியதாக செய்திகள் வெளியாகின.
இதனையடுத்து வாக்கெடுப்பிற்கு முந்தைய நாளான ஒன்பதாம் தேதி கே பி முனுசாமி மற்றும் கிருஷ்ணகிரி அதிமுக எம்எல்ஏ அசோக்குமார் ஆகியோர் பேசி, நமது அதிமுக கவுன்சிலர்கள் கூட்டணி கட்சியான பாஜக கவுன்சிலர்கள் என நகராட்சியில் நடைபெறும் வாக்கெடுப்பில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வாக்கெடுப்பு நடைபெறும் தினத்தன்று அதிமுக கவுன்சிலர்கள் அனைவரும் காலை ஏழு மணிக்கே காவிரிப்பட்டினத்தில் உள்ள கே பி முனுசாமி இல்லத்திற்கு வர வேண்டும் என அதிமுக மாவட்ட தலைமை கூறியிருந்தது. ஆனால் இதற்கு முன்பே திமுக கவுன்சிலர்கள் யாரும் கடைசி நேரத்தில் மனம் மாறிவிடக் கூடாது என்பதற்காக இருபதற்கும் மேற்பட்ட திமுக கவுன்சிலர்களை மூன்று நாட்களாக ஊட்டி, கேரளா உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்ப சுற்றுலாவிற்கு திமுக நகர நிர்வாகிகள் அனுப்பி வைத்துள்ளனர். கடைசி நேரத்தில் அதிமுக எடுத்த முடிவு திமுக நகர நிர்வாகிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதிமுக நிர்வாகிகள் சொன்னபடி கே பி முனுசாமி இல்லத்திற்கு காலை ஏழு மணிக்கு அதிமுக கவுன்சிலர்கள் சென்றபோது அதில் நாகஜோதி என்கிற ஒரு கவுன்சிலர் மட்டும் வராமல் இருந்தது தெரிய வந்துள்ளது. உடனே முப்பதற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் அதிமுக நகர செயலாளர் கேசவன் தலைமையில் நாகஜோதியின் உறவினர்களின் வீடு, கிருஷ்ணகிரியில் உள்ள தங்கும் விடுதிகள் என பல்வேறு இடங்களில் நாகஜோதியை வேறு எங்கேனும் தங்க வைத்துள்ளனரா என தேடி வந்தனர். ஒருபடி மேலே போய் நகராட்சி அலுவலகத்திலேயே மறைத்து வைத்திருப்பார்களோ என நினைத்து நகராட்சி அலுவலகத்தில் உள்ள ஒவ்வொரு அறைகளிலும் காலை எட்டு மணிக்கே அதிமுகவினர் புகுந்து தேடி வந்தனர். இதனையடுத்து கடந்த ஒன்பதாம் தேதி இரவே அதிமுக கவுன்சிலரான நாகஜோதி மற்றும் சுயேட்சை கவுன்சிலர் சங்கீதா என்பவர்களிடம் திமுகவினர் நாசுக்காக பேசி அழைத்துச் சென்று சூளகிரி அடுத்த சின்னார் என்ற பகுதியில் உள்ள தனியார் சொகுசு விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். அதேபோல் சுற்றுலா முடித்து வந்த திமுக கவுன்சிலர்களும் அதே சொகுசு விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தெரியவர நகராட்சி அலுவலகத்தின் முன்பு டிஎஸ்பி முரளி தலைமையில் பாதுகாப்பிற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். சரியாக பத்து மணியளவில் தனியார் பேருந்தில் கவுன்சிலர்கள் அனைவரும் போலீசார் பாதுகாப்போடு நகராட்சி அலுவலகம் முன்பு வந்து இறங்கினர். அந்த பேருந்தை பார்த்த அங்கிருந்த அதிமுகவினர் ஓடிச் சென்று பேருந்தை வழிமறித்து அதிமுக கவுன்சிலரை எங்க கீழே இறக்கி விடுங்கடா என கூறி டிரைவர் அருகில் இருந்த பேருந்து கண்ணாடியை உடைத்தனர். மேலும் பேருந்து முன்பு நின்று கொண்டு பேருந்து நகராட்சி அலுவலகத்திற்குள் உள்ளே செல்லாத வகையில் மறித்தனர். இதனையெல்லாம் மீறி பேருந்து போலீசாரின் பாதுகாப்போடு நகராட்சி அலுவலகத்திற்கு உள்ளே சென்றது. நகராட்சி அலுவலக இரும்பு கேட்டும் பூட்டு போட்டு மூடப்பட்டது.
அங்கிருந்த அதிமுகவினர் தங்களை உள்ளே செல்ல அனுமதிக்க வேண்டும் எனவும், இல்லையெனில் எங்கள் அதிமுக கவுன்சிலரான நாகஜோதியை வெளியே அனுப்ப வேண்டும் எனவும் கூறி ரகளையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசார் தடுத்தும் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. இதனையடுத்து கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு அவர்களை அப்புறப்படுத்தினர். அடுத்த சில நிமிடங்களில் சம்பவ இடத்திற்கு வந்த அதிமுக மாவட்ட செயலாளரும் கிருஷ்ணகிரி எம்எல்ஏவுமான அசோக்குமார், எங்க கவுன்சிலரை கடத்திட்டு போயிருக்காங்க, எங்களை உள்ள விடுங்க, நீங்க ஏன் தடுக்கிறீங்க என கூறி அங்கிருந்த டிஎஸ்பி முரளி, இன்ஸ்பெக்டர் வெங்கடேஷ் பிரபு ஆகியோரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து கேட்டின் முன்பே எம்எல்ஏ மற்றும் ஆதரவாளர்கள் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் திமுக அரசை கண்டித்தும் காவல்துறையை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது.
காவல்துறையே, காவல்துறையே, அராஜகம் செய்யாதே, அராஜகம் செய்யாதே. காவல்துறையே, காவல்துறையே, உலகம் கெட்டு போச்சு.
பின்னர் டிஎஸ்பி முரளி சம்பந்தப்பட்ட அதிமுக கவுன்சிலர் ஜோதிமணிக்கு வீடியோ கால் மூலம் எம்எல்ஏவிடம் பேச வைத்தார். அதில் பேசிய நாகஜோதி, என்னை யாரும் கடத்தல, நானா தான் வந்தேன் என கூறியதை அடுத்து எம்எல்ஏ அசோக்குமார் மற்றும் அதிமுகவினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதற்கிடையில் நகராட்சி அலுவலகத்தில் நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தின் மீது நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் இருபத்தி ஏழு பேரும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து ஃபரிதா நவாப் நகர்மன்ற தலைவர் பொறுப்பை இழந்ததாக ஆணையாளர் சதீஷ்குமார் தெரிவித்தார். தொடர்ந்து இன்னும் ஓரிரு வாரங்களில் புதிய நகர்மன்ற தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகளில் நகராட்சி நிர்வாகம் ஈடுபடுவதாகவும் அவர் தெரிவித்தார். வாக்கெடுப்பு நடந்து முடிந்து வெளியே வந்த பின்பு கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட அதிமுக கவுன்சிலரான நாகஜோதியிடம் கேட்டபோது, முப்பத்து மூன்று வார்டுகளிலும் நல்லது செய்வதாக சொன்னார்கள், அதனால்தான் வந்தேன், என்னை யாரும் கடத்தவில்லை என்றார். மேலும் வாக்கெடுப்பிற்காக வந்த கவுன்சிலர்கள் அவர்கள் வந்த பேருந்திலேயே வழியனுப்பி வைக்கப்பட்டனர்.
உங்க கட்சியை சேர்ந்தவங்க உங்களை கடத்திட்டு போயிட்டாங்க, உங்க குடும்பத்துல இருந்த உறுப்பினர்களையும் சேர்ந்து கடத்திட்டு போயிட்டதா சொல்றாங்க.
இல்லை இல்லை, யாரையும் கடத்தின்னு போல, நானே தான் வந்தேன்.
இல்ல, அதிமுக சார்பில் போட்டிட்டு இருக்கீங்க நீங்க.
அதுதான்ப்பா, அவங்க முப்பத்தி மூணு வார்டுக்கு நல்லது பண்றேன்னாங்க. முப்பத்தி மூணு வார்டுக்கு நல்லது பண்றேன்னு சொன்னாங்க. சரி, நல்லது பண்றாங்களேன்ட்டு நானும் வந்து அவங்களோட சேர்ந்துக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
இதுல யாரும் உங்களை வற்புறுத்தல, யாரும் வலியுறுத்தல.
யாரும் வற்புறுத்தல, நானா வந்தது தான்.
நீங்க தான் நிர்பந்தத்தின்
இல்லை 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 இல்லைப்பா.
யோகி பாபு நடித்த மண்டேலா படத்தில் யோகி பாபுவின் ஒற்றை வாக்குத்தான் வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கும். அதற்காக இரு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்படும். அதே போலவே அதிமுக கவுன்சிலரின் அந்த ஒற்றை வாக்கிற்காக நடைபெற்ற பரபரப்பு சம்பவம் பேசு பொருளாக மாறியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.